குலப்பூடன பாண்டியன் சிவபக்தியால் சிறந்தவனாக இருந்தான் தன் நாட்டு மக்களை கண்ணும் கருத்துமாக கவனித்து வந்தான் இதனால் அவனுக்கு தன்னை விட சிறந்தவன் யாரும் இல்லை என்ற அகந்தை உருவானது இதனால் இறைவனார் குலப்பூடன் பாண்டியனின் அகந்தை அளித்து அவனுக்கு நற்கதை அளிக்க எண்ணினார் குலப்பூடன பாண்டியனின் அகந்தை காரணமாக மதுரையில் மழை பொய்த்தது தண்ணீர் இல்லாமல் பயிர்கள் சரிவர விளைச்சலை தரவில்லை இதனால் மதுரை மக்களை பசி பசித்துயர் வாட்டியது இதனை கண்ட குலப்புடன பாண்டியன் திருக்கோயிலை அடைந்து இறைவனிடம் நான் தவறாத சிவ வழிபாட்டினை மேற்கொண்டு வருகிறேன் மக்களையும் நல்ல முறையில் கண்ணும் கருத்துமாக கவனித்துக் கொள்கிறேன் ஆனால் மதுரையில் மழை குறைந்ததால் பயிர்கள் சரிவர விளையவில்லை மக்கள் பசியால் வருந்துகின்றனர் ஆதலால் தாங்கள் எங்களுக்கு நல்வழி காட்டுங்கள் என்று மனமுருக வேண்டினான் பின் அரண்மனையை அடைந்து பணிகளை கவனித்து இரவில் தூங்க சென்றான் தூக்கத்திலும் குலப்புடன பாண்டியன் இறைவனை வேண்டினான் அவனது கனவில் தோன்றிய இறைவனார் குலப்புடன பாண்டியா இதோ இந்த உளவாளி பெற்றுக்கொள் இதிலிருந்து அல்ல அல்ல குறையாத பொற்காசுகளை எடுத்து மதுரை மக்களின் துயரினை போக்கு என்று கூறினார் கண்வெளித்த குலப்பூடன பாண்டியன் தன் கையில் உளவாக்கிளி இருப்பதை கண்டான் உளவாக்கிளியை பார்த்ததும் குலப்பூடன பாண்டியனின் மனதில் மழை இல்லாமல் போனதற்கான காரணம் மற்றும் மக்களின் துயர் எதற்கு ஏற்படுது என்ற எண்ணம் ஏற்பட்டது பின்னர் களைப்பில் மீண்டும் தூங்கினான் அப்போது அவன் கனவில் தோன்றி சோமசுந்தரர் குலப்புடன பாண்டியா நீ என்னை காலம் தவறாமல் வழிபடுகிறாய் உன் மக்களை நன்கு பாதுகாக்கிறாய் ஆனால் உனக்கு உன்னை விட சிறந்த பக்தன் உலகில் இல்லை என்ற எண்ணம் ஏற்பட்டு விட்டது அந்த அகந்தையே மதுரையில் மழையில்லாமல் போனதற்கும் மக்களின் துயருக்கும் காரணமும் ஆகும் உன்னுடைய அகந்தையால் உன்னுடைய மக்களும் துன்பமடைந்தனர் என்று கூறினார் குலகூடண பாண்டியன் கண் விழித்து தன்னுடைய தவற்றிற்கான காரணத்தை அறிந்ததும் அவனுடைய அகந்தை அழிந்தது உளவாக்கிளியில் இருந்த பொற்காசுகளை எல்லோருக்கும் வழங்கினான் பின்னர் மதுரையில் மலை பொழிந்து மக்களின் துயர் நீங்கியது இறுதியில் குலகூடண பாண்டியன் இறைவனின் திருவடிகளை சேர்ந்தான் அகந்தை என்றைக்கும் துயரினை கொடுக்கும் ஆதலால் தான் சிறந்தவன் என்ற அகந்தை யாருக்கும் ஏற்படக்கூடாது என்பதே உளவாக்கிலி அருளிய படலம் கூறும் கருத்தாகும் இது போன்ற ஆன்மீக தகவல்கள் மேலும் அறிய சேனலை லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்